வணக்கம். இன்னைக்கு நாம தீரா நதி நீதானடி நாவலை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க சமீபத்துல படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ரொம்ப சுவாரஸ்யமான கதைக்களம்.
முக்கியமா ஷாலினிங்கிற கதாபாத்திரம் அவளோட உயிர் தோழி மித்ராவோட கடைசி ஆசைக்காக அம், அவ கணவன் ராகுலையே கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய ஒரு இக்கட்டான நிலைமை.
சரி.
இதுல என்ன ஒரு சிக்கல்னா ஷாலினியோட இயல்பு, அதாவது தனக்குன்னு மட்டும்தான் எல்லாம் இருக்கணும், ரொம்ப பொசசிவான ஒரு கேரக்டர் அவ.
ம்
அப்படிப்பட்ட ஒருத்தர் இப்படி ஒரு கட்டாய திருமண வாழ்க்கைக்குள்ள வர்றது, அதுவும் ஆரம்பத்துல ராகுல் மேல பயங்கர வெறுப்போட, அந்த உள்மன போராட்டம் தான் கதையோட மையம்னு சொல்லலாம்.
கரெக்ட். ஒருத்தரோட அடிப்படை இயல்புக்கு எதிரா ஒரு வாழ்க்கை திணிக்கப்படும் போது அதை எப்படி எதிர்கொள்வாங்கங்கிறது அதுதான் முக்கியமான கேள்வி.
நிச்சயமா. ஆரம்பத்துல ஷாலினி ரொம்ப விரக்தியா இருக்கா. அவ அக்கா ஸ்னேகா தான் கொஞ்சம் ஆறுதல் சொல்றாங்க. மற்றவங்க யூஸ் பண்ண பொருளை கூட தொடமாட்டாங்கிற அளவுக்கு அவளோட குணம்.
ஆமா, அந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். அது அவளோட கேரக்டரை நல்லா காட்டுது. அப்புறம் அந்த திருப்புமுனை, மித்ராவுக்கு நோய் வருது, அவ கடைசி நேரத்துல ராகுல கல்யாணம் பண்ணிக்கோன்னு ஷாலினி கிட்ட சத்தியம் வாங்குறது.
அது அது ரொம்ப எமோஷனலான ஒரு சீன். வேற வழியே இல்லாம ஷாலினி ஏத்துக்கிறா.
ஆமா, ஆனா ராகுலுக்கும் இதுல விருப்பம் இல்ல. அவனும் மித்ராவோட இழப்புல துயரத்துல இருக்கான். இந்த கல்யாணம் ரெண்டு பேர் மேலயும் ஒரு பெரிய சுமையாதான் விழுது.
கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த வீடு ஒரே இறுக்கமா இருக்கு. ரெண்டு பேரும் பேசிக்கிறதே இல்ல. ஷாலினியோட வெறுப்பு, ராகுலோட விலகல்.
ம்
அப்புறம் ராகுல் வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுறான். அந்த இடைவெளி இன்னும் அதிகமாகுது.
சரி சரி.
அடுத்த முக்கியமான கட்டம், ஷாலினிக்கு பேங்க்ல வேலை கிடைக்கிறது. அங்க போய் பார்த்தா
ராகுல் தான் மேனேஜர்.
ஆமா, இது அவளுக்கு ஒரு அதிர்ச்சி. ஆனா அதே சமயம் வேலையிடத்துல ராகுல் மேல தான் அதிகாரத்தை காட்ட, அவமானப்படுத்த ஒரு வாய்ப்பாவே எடுத்துக்கிறா.
அது வந்து அவளோட உள்மன போராட்டத்தோட இன்னொரு வெளிப்பாடு. அந்த வெறுப்பு, கோபம் எல்லாம் வேலையில வெளிப்படுது. ராகுலுக்கு வேணுமே பிரஷர் கொடுக்கறது, எல்லார் முன்னாடியும் ஒரு மாதிரி நடத்துறது.
இதுக்கு நடுவுல அந்த பேங்க் ஃப்ராட் விஷயம் வருது இல்லையா, அதுவும் ஷாலினி கையில.
ஆமா, கிஷோர் அப்புறம் அந்த அரசியல்வாதிங்க மிரட்டல் எல்லாம் வருது. ஆனா ஷாலினி அசரல.
அவளோட நேர்மை, துணிச்சல் எல்லாம் அங்க தெரியுது.
இந்த நேரத்துல தான் ராகுல் யாருக்கும் தெரியாம மறைமுகமா ஷாலினிக்கு உதவ ஆரம்பிக்கிறான். அவளை பாதுகாக்கிறான்.
ஓ,
அந்த ஆசிட் வீச் முயற்சி நடக்குது. அதுக்கப்புறம் அந்த அடியாளுங்க கூட சண்டை. ஷாலினிய காப்பாத்த போய் ராகுலுக்கு பயங்கரமா அடிபடுது.
இது அவங்க உறவுல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருது இல்லையா?
நிச்சயமா, அது ஒரு டேர்னிங் பாயிண்ட். வெறுப்பு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. ராகுல் மேல ஒரு சின்ன ஒரு இது வருது.
அப்புறம் தான் அந்த கிளைமேக்ஸ் ட்விஸ்ட். அடிப்பட்ட ராகுலுக்கு மாத்து ட்ரெஸ் எடுக்க அவங்க வீட்டுக்கு போறப்போ மித்ராவோட டைரி கிடைக்குது.
ஆமா, அந்த டைரி அதுதான் எல்லா உண்மையும் உடைக்குது. ராகுல் முதல்ல காதலிச்சது ஷாலினியத்தான். சூழ்நிலை காரணமா மித்ராவை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்.
அடேங்கப்பா.
இதெல்லாம் தெரிஞ்சதும் மித்ராவுக்கு குற்ற உணர்ச்சி அதீதமாயி, அதனாலதான் சாகுறப்போ ஷாலினிய கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சத்தியம் வாங்கியிருக்கா.
ஓ, ஓ, அப்படியா?
அது மட்டும் இல்ல, ஷாலினியோட பழைய போட்டோ அவ சின்ன வயசுல எழுதுனதுன்னு ராகுல் பத்திரமா வச்சிருந்தது ஷாலினிக்கு தெரிய வருது.
இப்போ ஷாலினிக்கு ராகுல் மேல இருந்த வெறுப்பு மொத்தமா போயிருக்கும், ஒரு புரிதல் வந்திருக்கும்.
ஆமா, வெறுப்பு போய் ஒரு ஒரு விதமான உரிமை, பாசம் வர ஆரம்பிக்குது. அவளோட அந்த இயல்பான பொசசிவ்னஸ் இப்போ ராகுல் மேல திரும்பி இருக்கும்.
அந்த பால்கனி சீன்ல கூட ஷாலினி அவ விருப்பத்தை மறைமுகமா சொல்ற மாதிரி இருக்கும்.
ம் அதே சமயம் அந்த பேங்க் மோசடி கேஸ்ல ஜெயிச்சு குற்றவாளிங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து ஷாலினிக்கு நல்ல பேரும் கிடைக்குது.
சரி, கிளைமேக்ஸ் மொட்டை மாடியில நடக்குது.
அவன் ஷாலினிக்கு எழுதின கவிதையும் காட்டுறா.
ஆஹா.
அவனோட கடந்த கால காதல உறுதி செஞ்சுட்டு கடைசியா I love you சொல்றா. ராகுலும் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு ஏத்துக்கிறான்.
ஒரு வழியா எல்லாம் நல்லபடியா முடியுது. கட்டாயத்துல ஆரம்பிச்ச ஒரு உறவு இத்தனை பிரச்சனைகள், ஆபத்துகள், மறைக்கப்பட்ட உண்மைகள் எல்லாத்தையும் தாண்டி காதல்ல முடியுது.
ஆமா, விதி, சூழல் எல்லாம் சேர்ந்து அவங்க வாழ்க்கைய எப்படி மாத்தி போட்டிருக்கு பாருங்க. மித்ராவோட அந்த செயல், அது சரி தப்புன்னு சொல்றதை விட அது எதிர்பாராம இவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்துடுச்சு.
நிச்சயமா.
இந்த நாவல் வெறுப்புல இருந்து தொடங்கி புரிதலுக்கும் காதலுக்கும் வர்ற ஒரு பயணத்தை நல்லா காட்டியிருக்கு. இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி, நீங்க யோசிச்சு பாருங்க. மித்ராவோட அந்த கடைசி ஆசை அது உண்மையில யாருக்கு அதிகமா இருந்தது? ஷாலினிக்காகவா, ராகுலுக்காகவா, இல்ல மித்ராவோட குற்ற உணர்ச்சியை சரி செய்ய அவ எடுத்துக்கிட்ட ஒரு வழியா? நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?